இறையான்குடி மாற நாயனார் அன்னதான குழு, அதாவது ஒரு 4-5 பேர் சேர்ந்து 283 வாரமாக மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் சரவண பொய்கையில் இந்த அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இட்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண இட்லி கிடையாது, பூராமே விலை உயர்ந்த கடையில் வாங்கினது மாதிரி இந்த இட்லிலாம் இருக்கும். டெம்பிள் சிட்டி, ஹரிஸ் பேக்கரி, அங்கே சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டுக்கு இவங்க சட்னி, சாம்பார், ஒரு ஸ்வீட்டோட அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 4-5 பேர் வார வாரம் வந்து இந்த இட்லி இதெல்லாம் கொடுக்குறாங்க. அமாவாசை அமாவாசைக்கு திருப்பரங்குன்றம் கோயில் முருகன் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல வடை பாயாசத்தோட ஒரு ஸ்வீட்டோட சாப்பாடு போடுறாங்க. அன்லிமிட் சாப்பாடு, அன்னதானம். அதாவது இந்த இட்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 இட்லிலாம் கிடையாது, எம்புட்டு வேணாலும் சாப்பிட்டுக்க, எம்புட்டு வேணாலும் சாப்பிட்டுக்கங்க. உனக்கு கால் வலிக்குதா அங்கே உட்காந்துக்கம்மா, ஒரு சேர் எடுத்துக்கம்மா. அதாவது பேப்பர் பிளேட்டு தட்டு வச்சுருக்காங்க. கால் முடியாதவங்க, நடக்க முடியாதவங்க, இவங்களுக்கு பூராமே அந்த தட்டில் அந்த பேப்பர் பிளேட்டை வச்சு அதில் உணவை வச்சு அப்படியே கொடுக்குறாங்க. ஆகையினால் இவங்க பூராமே இறை தொண்டுன்னு சொல்லலாம். எதையுமே எதிர்பார்க்காம ஒரு 4-5 பேர் 6 பேர் சேர்ந்து இந்த அன்னதானத்தை நடத்தி ஒத்துக்கிட்டு இருக்காங்க. யாரும் அன்னதானம் பண்ணுறவங்க உங்களோட சேர்ந்து அன்னதானம் பண்ணலாம். அந்த அன்னதானத்துக்கு உண்டான உதவிகளும் பண்ணலாம். எதுக்காக அன்னதானத்தை ஆரம்பிச்சிங்க, எதுக்காக இந்த அன்னதானத்தை ஆரம்பிச்சிங்கன்ற பொழுது ஐயா சொல்கிறாங்க, கொரோனா காலத்தில் இந்த மயில் குரங்கு இது பூராமே ஆகாரம் இல்லாமல் பூராமே இறந்து இறந்து போயிருந்துருக்கு, நாய் பறவைகள் பூராமே. அதுக்காக இந்த அன்னதானத்தை நாங்கள் ஆரம்பித்தோம். அந்த அன்னதானத்தை வார வாரம் தொடர்ந்து செய்கிறதுக்காக 4-5 பேர் சேர்ந்து அவங்க கை காசுகளை போட்டு இந்த அன்னதானத்தை நாங்கள் வார வாரம் செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கோம். அமாவாசை பௌர்ணமிக்கு வடை பாயாசத்தோட சாப்பாடு வரோம்னு சொல்லி ஐயா சொல்கிறாங்க. அன்னதானம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சங்கு ஊதி சிவனை கும்பிட்டுட்டு முருகனை கும்பிட்டு ஆரம்பிக்கிறாங்க. அன்னதானம் முடிஞ்சதுக்கு பிறகு மறுபடியும் சரவணப்பொய் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவனுக்கு பத்தி சூடம் காட்டி சங்கை ஊதி இறைவனை வணங்கிட்டு அந்த அன்னதானத்தை முடிக்கிறாங்க. யாரும் அன்னதானம் பண்ணுறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா இவங்களை அணுகுங்க. இவங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.